ஜனநாயக மக்கள் ராஜ்யத்தின் நிறுவன தலைவர், தமிழக நாயுடு பேரவையின் மாநில தலைவர் டாக்டர் டி குணசேகரன். தற்போது நடைபெறவிருக்கும் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சிகள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த இங்கே வந்து பல அமைப்பினுடைய தெலுங்கு அமைப்பினுடைய தலைவர்கள் அமர்ந்துள்ளார்கள். அவர்களின் சார்பாகவும் நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தெலுங்கு வேட்பாளர்களுக்கும் மற்றும் நாங்கள் ஆதரவு கொடுத்த வேட்பாளர்களுக்கும் தேர்தலில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். அதன்படி இன்று கோவையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு நான் சார்ந்த ஜனநாயக மக்கள் ராஜ்யம் கட்சியின் சார்பாகவும் தமிழக நாயுடு பேரவையின் சார்பாகவும் மற்றும் இன்ன பிற தெலுங்கு அமைப்புகளின் சார்பாகவும் கோவை பாராளுமன்ற தேர்தலில் ஆதரவு கொடுக்க வந்துள்ளோம். இந்த 24ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற கோவை பாராளுமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க தெலுங்கர்களின் ஆதரவு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடும் அதன் வேட்பாளர் செங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு எங்களுடைய முழு ஆதரவினை கொடுக்கிறோம் என்பதை இந்த பத்திரிகையின் சந்திப்பின் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால்
கேட்குறீங்களா?
உங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க கோயம்புத்தூர்ல எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நீங்க கணக்கெடுத்து?
இந்த பாராளுமன்ற தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் 9 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. 22 லட்சம் பேர் இதனுடைய வாக்காளர்கள். இந்த 22 லட்சம் பேரில் 9 லட்சம் பேருக்கு மேலே தான் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்கிறார். 3 லட்சம் பேருக்கு மேலே நாயுடு நாயக்கர் இனத்தை சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கிறார்.
நீங்க களத்துல அதிமுக பிரச்சாரம் மேற்கொள்ள போறீங்களா? எந்த மாதிரியான பிரச்சாரத்தை இப்ப முன்னெடுக்க போறீங்க?
சமுதாயம்
ரொம்ப குறைந்த நாட்கள் மட்டுமே இருக்கு, எப்படி திட்டமிட்டிருக்கீங்க?
இங்கு அமர்ந்திருக்கின்ற சமுதாய தலைவர்கள் வந்து முழுக்க முழுக்க அந்தந்த பகுதியில் உள்ள தெலுங்கு பேசக்கூடிய வேட்பாளர்களுக்கு ஆதரவு அளித்து கொண்டிருக்கிறார்கள். நான் சார்ந்த கட்சியின் சார்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறேன்.
திமுக உங்களுக்கு நீங்க அதிமுக போய் நீங்க ஆதரவு அதிமுக உங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்கன்னா?
நாங்கள் கேட்ட கோரிக்கைகளை வந்து பரிசீலிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பரிசீலிக்கிறோம் என்ற வார்த்தையை கூட வந்து திமுக காரங்க யாரும் சொல்லலை.
இப்போ 15 நாட்கள் முன்பாக இப்போ பிரச்சாரத்தை நீங்க துவக்கி இருக்கிறீங்க. கோவையில களம் அதிமுகக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு, எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
100% வரும், 100% ஜெயிக்கிறார். கிட்டத்தட்ட 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வந்து செங்கை ராமச்சந்திரன் அவர்கள் ஜெயிக்கிறார்.
அது எதுக்கெல்லாம் என்னென்ன காரணத்தை முன்வைத்து இந்த ஒரு உறுதியை கொடுக்குறீங்க?
செங்கை ராமச்சந்திரனுடைய அப்பா செங்கை கோவிந்தராஜு வந்து எல்லாம் நன்கு அறிந்தவர். அவர் வந்து அதிமுக மட்டும் இல்லை, அனைத்து கட்சிக்காரர்களிடமும் அனைத்து சமுதாயத்தினரிடமும் ஒரு நல்ல பேரில் இருக்கிறவர். அது உங்களுக்கே அவரை தெரியும். அதே மாதிரி தமிழக முதல்வர்கள்கிட்ட, அதாவது திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி, ரெண்டு முதல்வர்கள்கிட்டையும் நல்ல பேர் எடுத்தவர் செங்கை கோவிந்தராஜ். செங்கை ராமச்சந்திரனுக்கு ஒரு பகுதி ஓட்டு விழுந்தாலும் செங்கை கோவிந்தராஜுக்கு அவருடைய முகத்திற்காக இங்கே எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஓட்டுகள் முக்கால்வாசி விழும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.